சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நான்கு மடங்காக அதிகரித்துள்ள ஈரானின் ஆயுத ஏற்றுமதி. துல்கரேமில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதற்கு பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் கண்டனம். கைதிகள் திரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகுகின்றன, நெதன்யாகு தெரிவிப்பு. போரை எதிர்கொள்ள தயாராகுமாறு பிரிட்டனுக்கு எச்சரிக்கை. பாதுகாப்பில் குறைபாடு, அமெரிக்க ரகசிய சேவை இயக்குநர் ராஜினாமா. அகற்றப்பட்ட பாகிஸ்தான் கொடி பாதுகாக்க தவறிவிட்டதாக ஜேர்மன் மீது குற்றச்சாட்டு. ஈரானின் ஆயுத ஏற்றுமதி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நான்கு மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஆயுத உற்பத்தி இருநூற்றி ஐம்பது வீதம் அதிகரித்துள்ளது என்று ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமீப காலங்களாக மத்திய கிழக்கில் யுத்த நிலைமை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையிலே ஈரான் ஆதரவாளர்களான கமாஸ், கவுதிகள், கிஸ்புல்லா, சிரியா போராளி குழுக்கள் போன்றனவர்களுக்கு ஈரானிலிருந்தே ஆயுதங்கள் வழங்கப்படுகின்றதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இதன்படி தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக ஆயுதங்களின் கேள்வி அதிகரித்து வருவதால் ஈரான் ஆயுத ஏற்றுமதியினை அதிகரித்திருப்பதோடு அதன் ஆதரவு நாடுகளுக்கும் வழங்கி வருகின்றது. இதன்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளுக்குள்ளே ஈரான் ஆயுத ஏற்றுமதியில் பத்து பில்லியன் டாலர்களை எட்டும் என்று நம்பப்படுவதாக ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துல்கரீம் அகதிகள் முகாமுக்குள் இஸ்ரேல் ஊடுருவியதில் பதினாறு வயது சிறுமி மற்றும் ஐம்பது வயது பெண் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டதை பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் கண்டனம் செய்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு எதிரான இஸ்ரேலின் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதி என்று ஆயுதக்குழு அழைத்தது. இறந்தவர்களில் மூன்று பேர் பல தசாப்தங்களாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடும் ஆயுத குழுக்களின் தளபதிகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி இஸ்ரேலிய படைகளால் நடத்தப்பட்டு படுகொலை இஸ்ரேலின் பயங்கரவாதம் மற்றும் பாலஸ்தீனிய இரத்தத்திற்கான தாகம் மற்றும் எங்கள் மக்களுக்கு எதிரான குற்றங்களை செய்ததற்கான சான்றாகும் என்று பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் தனது அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலில் தெரிவித்துள்ளது. மேலும் எங்கள் நகரங்கள் மற்றும் அகதிகள் முகாம்களுக்கு எதிராக ட்ரோன்களை பயன்படுத்துவது இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு பாதுகாப்பை வழங்காது மற்றும் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு பதிலளிப்பதையும் பழிவாங்குவதையும் தடுக்காது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான வாய்ப்பை பற்றி பேசிய நெதன்யாகு பாலஸ்தீன கைதிகளுக்கு இஸ்ரேலிய கைதிகள் பரிமாறிக் கொள்ளப்படுவார்கள் என்று கூறியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள வாஷிங்டனில் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் காரெட்ஸ் தெரிவித்துள்ளது. கமாஸ் மீது நாங்கள் மிகவும் வலுவான அழுத்தத்தை கொடுக்கிறோம் என்ற எளிய காரணத்திற்காக நிலைமைகள் பழுத்துள்ளன.
நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை காண்கின்றோம். அதை செய்வதை நெருங்கும் போது மாற்றம் அதிகரிக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று நெதன்யாகு கூறினார். ஹமாஸிடமிருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாகவோ அல்லது சிறை பிடிக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான நிரந்தர போர் நிறுத்த கோரிக்கையை கைவிட குழு தயாராக இருப்பதாகவோ எந்த அறிகுறியும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இன்னும் மூன்று வருடங்களில் ஒரு போரை எதிர்கொள்வதற்கு பிரிட்டன் தயாராக வேண்டும் என்று அந்த நாட்டின் புதிய ராணுவ ஜெனரல் ரோலண்ட் வாக்கர் தெரிவித்துள்ளார். புதிய ராணுவ ஜெனரலாக கடமையேற்ற அவர் நேற்று ஆற்றிய முதல் உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். தற்போது உலகில் அச்சுறுத்தல்கள் அதிகமாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் போர் தவிர்க்க முடியாதது எனவும் அதற்கு தயாராக ராணுவத்திற்கு போதுமான அளவு காலம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரிட்டன் ராணுவத்தின் பலத்தை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் இரண்டு மடங்காகவும் இந்த தசாப்தத்துக்குள் மூன்று மடங்காகவும் அதிகரிப்பதே தற்போதைய குறிக்கோள் என்றும் அவர் எடுத்துரைத்துள்ளார். உக்ரைனை ஆதரிக்கும் மேற்குலக நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா பழிவாங்கும் நிலைப்பாட்டை ஏற்படுத்தினால் அது பிரிட்டனின் முதன்மையான அச்சுறுத்தலாக இருக்கும் என்று ரோலண்ட் வாக்கர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தாய்வானை மீள ஆரம்பிக்கும் சீனாவின் நிலைப்பாடு மற்றும் ஈரானின் அணு ஆயுத கொள்கை போன்றனவற்றையும் ஜெனரல் அச்சுறுத்தலாக கருதுகின்றார். அதேவேளை ராணுவத்தை பலப்படுத்தல் என்பது வெறும் எண்ணிக்கையில் மட்டும் இல்லாது செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீனமயப்படுத்தல் ஆகியவற்றில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சியை தொடர்ந்து அமெரிக்காவின் பாதுகாப்பு தோல்வியடைந்ததாக அமெரிக்க ரகசிய சேவையின் இயக்குநர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பொறுப்பேற்று கிம்பர்லி சீட்டில் அமெரிக்காவின் ரகசிய பிரிவு தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார் என்று தகவல் வெளியானது. இது தற்போதைய மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளை பாதுகாக்கும் நிறுவனம் அதன் முக்கிய பணியில் எவ்வாறு தோல்வியடையும் என்பது பற்றிய தீவிரமான சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. கிம்பர்லி சீட்டில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரகசிய சேவை இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். ஊழியர்களுக்கு அனுப்பிய மின்னஞ்சல் சீட்டில் தான் வெளியேறுவதாக அறிவித்தார். சீட்டில் ராஜினாமா செய்வதற்கான அழைப்புகள் அதிகரித்து வருகின்றன மற்றும் பென்சில்வேனியாவில் ஒரு வெளிப்புற பிரச்சார பேரணியில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எப்படி நெருங்கி வர முடிந்தது என்பது பற்றிய பல விசாரணைகளை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியிலுள்ள பாகிஸ்தான் தூதரகம் ஒன்றில் திடீரென நுழைந்து ஆப்கான் நாட்டவர்கள் சிலர் பாகிஸ்தான் கொடியை அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜெர்மனி தங்கள் தூதரகத்தை பாதுகாக்க தவறிவிட்டதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சனிக்கிழமை ஜெர்மனியின் பிராங்பார்ட்டில் உள்ள பாகிஸ்தான் தூதர் அகத்துக்குள் கையில் ஆப்கானிஸ்தான் கொடியுடன் நுழைந்து ஆப்கான் நாட்டவர்கள் சிலர் பாகிஸ்தான் கொடியை அகற்றினார்கள். இந்த காட்சிகள் இணையதளத்தில் வெளியாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாகிஸ்தான் தலிபான்களுக்கு ஆதரவளிப்பதால் ஆப்கானிஸ்தான் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கோபத்தின் விளைவே இந்த சம்பவம் என்று கருதப்படுகின்றது. ஜெர்மனியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்துக்குள் நுழைந்து ஆப்கான் நாட்டவர்கள் பாகிஸ்தான் கொடியை அகற்றிய சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாகிஸ்தான் அரசு பிராங்பாட்டில் உள்ள தங்களது தூதரகத்தை பாதுகாக்க ஜேர்மனி தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் ஜெர்மனியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தையும் அதன் ஊழியர்களையும் பாதுகாப்பதை உறுதி செய்யும் வியன்னா ஒப்பந்தத்தை ஜெர்மனி மீறிவிட்டதென்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ஜேர்மன் அரசுக்கு தங்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்வதாகவும் ஜெர்மனி தனது கடமைகளை நிறைவேற்ற உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.